டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம TNPSC மற்றும் போலீஸ் தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம டிக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். மொத்தம் 50 வினாக்கள் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். சரியான ஆன்சரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பிறகு நான் வந்து ஆன்சர் டிக் பண்ணி காட்டுறேன். உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது போன்ற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடனே வந்துடும். ஸோ போலீஸ் எக்ஸாமினேஷன், TNPSC எக்ஸாமினேஷனுக்கு தேவையான question bank, science, social science, Tamil இந்த 3 செக்டாருமே என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த 3 புக்லேயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000+ கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாடலில் கொடுத்துருக்கேன். இந்த புக்கை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வேறு எந்த புக்குமே உங்களுக்கு தேவைப்படாது. 100% நம்பி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். முதல் கொஷின், இந்தியா சிவில் சர்வீஸின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? இந்தியா சிவில் சர்வீஸின் தந்தை. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் டிக் பண்ணி காட்டுறேன். Option D, Cornwallis. கோல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு கொஷின் நம்பர் 2. சரியான ஆன்சரை சூஸ் பண்ணிக்கோங்க. கோல் கிளர்ச்சி. சரியான பதில் ஆப்ஷன் பி ஆப்ஷன் 1831-32. ஆசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது எது? Option A option AH1. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சுப்பீரியர் ஏரி. நாவிக் என்பது எந்த நாட்டின் உலகளாவிய வழி செலுத்துதல் செயற்கைக்கோள் அமைப்பாகும்? இந்த நாவிக் அப்படிங்கிறது எந்த நாட்டுடைய செயற்கைக்கோள்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தியா. வர்தா புயல் தமிழ்நாட்டை தாக்கிய ஆண்டு? ஆப்ஷன் ஏ 2016. கார்பனின் இணைதிறன் வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், நிறைய முறை தேர்வில் கேட்டிருக்காங்க. சரியான ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் ஏ 4. மெத்தில் ஆல்கஹால் பருகுவதால் பாதிக்கப்படுவது என்ன? மெத்தில் ஆல்கஹால் பருகுவதால் பாதிக்கப்படக்கூடிய பாகம். ஸோ ஆப்ஷன் வந்து கண் வந்து பாதிக்கப்படும். நமது உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவது எது? சரியான answer option D hypothalamus. Question number 10, வெறிநாய் கடிக்கு, அதாவது ரேபிஷ் மருந்துக்கு கண்டுபிடிச்சது யார்? வெறிநாய் கடி மருந்தை கண்டுபிடித்தது யார்? Very important question. Option A Louis Pasteur. அரை வெப்பநிலையில் காற்றின் அடர்த்தி என்ன? அரை வெப்பநிலையில் காற்றின் அடர்த்தி. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1.293. புவியின் விடுபடு திசைவேகம் வெரி இம்பார்ட்டன்ட். சரியான ஆன்சரை சூஸ் பண்ணிக்கோங்க.
Option A 11.19 kilometre by second. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று. ஆப்ஷன் சரியான ஆன்சர் பி ஆப்ஷன் ஏசி மின்சுற்று. பார்வை நீட்டிப்பு காலம் டேஸ் வினாடிக்கும் குறைவு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 16ல் ஒரு பங்கு. ஷாநாமா என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான பதில் டி ஆப்ஷன் பிர்தௌசி. திறந்த விதை தாவரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஜிம்னோஸ்போம். எலும்புகளில் கால்சியம் குறைவினால் ஏற்படும் எலும்பு முறிவு நோயின் பெயர் என்ன? வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், நிறைய முறை தேர்வில் கேட்டிருக்காங்க. சரியான answer osteoporosis, option A. Question number 18. வன மகோத்சவம் என்ற பெயரில் இந்தியாவில் வருடந்தோறும் டேஸ் மாதத்தில் மரம் நடும் விழா கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த வினாவும் ரொம்ப முக்கியமான ஒரு வினா. ஆப்ஷன் பி ஜூலை. கொழுப்பில் கரையும் விட்டமின்களுக்கு எடுத்துக்காட்டு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பி சி, அதாவது vitamin A, vitamin D, vitamin K அனைத்தும் சரி என்பது சரியான பதில். எபித்தீலியம் மற்றும் சுரப்பிகளின் திசு, நுரையீரல், மார்பு, மலக்குடல், மூளை போன்ற உறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோய் வகை என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கார்சினோமா. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை எழுதியவர் யார்? Very important, option A Adam Smith. தமிழகத்தின் மொத்த புவியியல் பரப்பு எவ்வளோ? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு ஜாதி வாரியான முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 2011. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? சரியான answer option A Jawaharlal Nehru. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தபோது அதில் இடம்பெற்றவை என்ன? 4 ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். சரியான பதிலை டிக் பண்ணி காட்டிடுறேன். ஆப்ஷன் ஏ முகவுரை, 8 அட்டவணைகள், 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள்.
எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கொங்காணி, மணிப்பூரி, நேபாளி ஆகிய மொழிகள் 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? மொழிகளை பற்றி 8வது அட்டவணையில் சொல்லப்பட்டிருக்கிறது. பர்டிகுலராக எந்த சட்ட திருத்தத்தின்படி கொங்காணி, மணிப்பூரி, நேபாளி மொழிகள் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி, 71வது சட்ட திருத்தம். பன்னாட்டு நிதி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான answer option A, 1956. Question number 28, Wanch committee எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் ஆப்ஷன் நேரடி வரி விதிப்பு, ஆப்ஷன் பி. சாக்கிய முனி என்று அழைக்கப்படுபவர் யார்? உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பதில் தான் ஆப்ஷன் சி, ஆப்ஷன் புத்தர். முதலாம் மகேந்திரவர்மனின் பட்டப்பெயர்களில் சரியானது எது? ஸோ ஆப்ஷன்ஸை தெளிவாக படித்து சரியான ஆன்சரை கொடுக்கணும். கொடுக்கப்பட்ட அனைத்து ஆப்ஷன்ஸுமே சரி, அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 31, பொறுத்துக. உடன்படிக்கை மற்றும் ஆண்டு. ஐலா சஃபீல் உடன்படிக்கை, பாண்டிச்சேரி உடன்படிக்கை, பாரிஸ் உடன்படிக்கை, மதராஸ் உடன்படிக்கைன்னு சொல்லியிருக்கேன். இந்த உடன்படிக்கையெல்லாம் எப்பப்போ ஏற்பட்டது அப்படிங்கிறத சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். ஃபஸ்ட் ஆப்ஷன் ஐலா சபேல் உடன்படிக்கை அப்படிங்கிறது ஆப்ஷன் 1748 அப்படின்னு சொல்லணும். பாண்டிச்சேரி உடன்படிக்கை 1755, பாரிஸ் உடன்படிக்கை 1763, மதராஸ் உடன்படிக்கை 1769. ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். மருது சகோதரர்கள் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்ட ஆண்டு. வெரி இம்பார்ட்டண்ட் ஒரு கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1801. இந்தியாவில் முதல் தொழில் சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சரியான பதில் ஆப்ஷன் பி, ஆப்ஷன் 1918. நவீன ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள மிக நீண்ட தொடர் எது? குரூப் 4 எக்ஸாமினேஷனில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஆறாவது தொடர். செயற்கை பழச்சாறாக பயன்படும் சேர்மம். ஸோ சரியான answer option B, ethyl acetate. Question number 36, சேர்மம் அவற்றின் பெயர் என்ன? Silicon dioxide, potassium hydroxide, sodium hydroxide, துத்தநாக கார்பனேட். அவற்றுடைய பெயர்களை சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். சரியாக மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். சிலிக்கான் டை ஆக்சைடு அப்படிங்கிறது மணலுடைய வேதிப்பெயர். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு எரி பொட்டாசியம்னு சொல்லுவாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு எரி சோடான்னு சொல்லுவாங்க. துத்தநாக கார்பனேட் காலமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆன்சர் என்னது? Option B.
கொஷின் நம்பர் 37, நினைவிழக்க செய்யும் தூக்க மருந்து, அதாவது மயக்கம் போட செய்யக்கூடிய மருந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் நம்மளுடைய ஞாபகமே இல்லாமல் போதையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து, நார்கோட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான ஆன்சர். அடுத்தது, சூரியனிலிருந்து பூமியின் குறைந்தபட்ச தூரம் அண்மை நிலை. அண்மை நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இது எவ்வாறு நம்ம புவியியல் டேர்மில் நம்ம சொல்லுவோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பெரிஹீலியன். ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் என்பது என்ன? Question number 39, option A 1.852 kilometre. காந்த பாயத்தின் அலகு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வெப்பர். அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஹெர்ட்ஸ். இந்தியாவில் அதிக மழை பொழியும் பகுதியான மவுண்ட் சின்ராம் டேஸ் மாநிலத்தில் அமைந்துள்ளது. சரியான பதில் ஆப்ஷன் சி மேகாலயா. இதுவரை தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்ட ஆண்டுகளில் பொருந்தாதது எது? ஸோ அப்போ நம்ம தெளிவாக படிச்சிருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 1978. மற்ற ஆண்டுகளில் தேசிய அவசர நிலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் தற்போது உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை. ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸில் அப்டேட்டாக இருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஆப்ஷன் டி 12. விதை உள்ள தாவரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொஷின் நம்பர் 45, விதை உள்ள தாவரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி பெனிரோகே. பசி, தாகம், தூக்கம், கோபம், உடலின் வெப்பநிலை ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் பகுதி. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஹைப்போதலாமஸ். இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம். வெரி இம்பார்ட்டண்ட் பேசிக்கான கொஷின். ஆன்சர் சி கட்டார். தாவர வேரின் அகத்தோலில் காணப்படும் தடிப்பு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி காஸ்பரின். எலும்பு, குருத்தெலும்பு, கொழுப்பு பகுதி, இணைப்பு திசுக்கள், தசை தாங்கும் திசுக்கள், அடிப்போஸ் திசு போன்ற உறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோயின் பெயர் என்ன?
Option B sarcoma. பாராளுமன்ற அவை நடவடிக்கை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு என்ன அல்லது விதி என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பிரிவு 118. 50ல் எத்தனை வினாக்கள் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கொஷின் பேங்க் வேணும்னா வாங்கி பயிற்சி எடுங்க. கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷனை முழுமையாக நம்பி படிக்கக்கூடிய மாணவர்கள் பயம் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 100% எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுத்துருக்கேன். புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ரொம்ப குறைவான நாள் இருக்குது, பயிற்சி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த புக்கை நீங்கள் வாங்கி பயிற்சி செய்யலாம். All the best, good luck.